ஹானின்பா, இந்த ஒரு வீடியோவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா டுடே இவங்க 2026ஆம் ஆண்டு எந்த கட்சிக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கும் அப்படின்றக்கான ஒரு சர்வே வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு சர்வே முடிவு அப்படியே எல்லாமே தலைகீழா வந்து மாறி இருக்குது. அதாவது இதற்கு முன்னாடி எடுத்த சர்வே விட தற்பொழுது இந்த ஒரு சர்வே அரசியல்வாதிகளுக்கு ரொம்பவே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு முடிவாக வந்து இருக்குது. யார் யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது, அதிமுக, திமுக, டிவிகே என மூன்று கட்சியில எந்த கட்சி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி 2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த கட்சிக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருது அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே அன்பா, இந்தியா டுடே இவங்க 41,453 பேருக்கிட்ட இந்த ஒரு சர்வே வந்து எடுத்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் 32.9% அதிமுக முன்னிலை வகிக்குது. அதற்கு அடுத்து இரண்டாவது இடத்துல தவெக வந்து இருக்குது. தவெக வந்து பாத்தீங்கன்னா 31.7% இரண்டாவது இடத்தை பிடிக்குது. மூன்றாவது இடத்துல 27.3% ஆதரவுடன் அதிமுக மூணாவது இடத்தை வந்து பிடிக்குது. இந்த மூணு கட்சிக்குமே அவ்வளவா டிஃபரெண்ட் வந்து கிடையாது. மிக மிக குறைவான டிஃபரெண்ட் தான் வந்து இருக்குது. இதற்கு முன்னாடி திமுக மற்றும் தவெக இந்த இரண்டு கட்சிக்குமே கடுமையான போட்டி வந்து இருக்கும். அதே போல தற்போது கடுமையான போட்டிகள் இருந்தாலும் அதிமுகவிற்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குது. கண்டிப்பாக தேர்தல் நெருங்க நெருங்க டிவிகே மற்றும் டிஎம்கேக்கு கடுமையான போட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சர்வே முடிவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இன்னொரு சர்வே முடிவையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த மூன்று கட்சியும் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டோம். அதாவது 8.1% பிற கட்சிகளுக்கு கிடைத்துள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் எந்தெந்த கட்சி எவ்வளோ இடங்களில் வெல்லும் அப்படின்றதுக்கான கருத்து கணிப்பு வெளியாக இருக்குது. அதுக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.